வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. அண்மை தகவலை நம்மளால் முடிஞ்ச அளவு கொடுத்துட்ருக்கோம். இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் சசிகலா அடுத்து என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது ரொம்ப அமைதியாக இருக்கார். டெல்லியில் வேக வேகமாக மூவும் பண்ணிட்டு இருக்கார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் சசிகலா வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் ஒருவேளை அமைதியாக இருந்துட்டாங்கன்னா அரசியல் கேரியரே அவ்வளோதான். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், அதுதான் உண்மையும் கூட. அவர்கள் ஆதரவாளர்கள் கோவப்பட்டால் அதான் நிலவரம். ஏற்கனவே ரொம்ப அமைதியாக இருந்துட்டாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவர் வந்து பிஜேபி கூட்டணியில் ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா இவர்கள் மூன்று பேரும் போகிறாங்க. ஏற்கனவே ராமநாதபுரம் வந்து நம்ம ஓபிஎஸ் பையன், தேனி வந்து டிடிவி. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் சசிகலா எந்த தொகுதியை கேட்பார்? அவருக்கு ஒரு ரெண்டு தொகுதி கொடுக்கணும். அநேகமாக இப்போ சொ மூணு தொகுதி கேட்பாங்கிறாங்க. இப்போ ரெண்டு தொகுதி. இந்த ரெண்டு தொகுதியில் யார் களமிறக்கப்படுகிறார்? ஏற்கனவே ஆளுநரை வரவேற்றதிலிருந்து டெல்லி போய் சில மூவ் பண்ணதிலிருந்து எல்லாமே அவருடைய நம்ம ஜெயா டிவி ஓனர் தான் பார்த்துருந்தார் விவேக். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஜெய ஜெய அங்கே வந்து ஒரு அதிகார போட்டி நடக்குது. ஏன்னா இன்னைக்கு அவரையும் தாண்டி மிக மிக முக்கியத்துவம் பெறக்கூடியவர் திவாகருடைய பையன். திவாகரன் தம்பியுடைய பையனை வந்து வாரிசாக கூட வச்சுக்கலாமா இல்லை இவரை வச்சுக்கலாமா? ரெண்டு பேரையும் சீட்டு கொடுத்து வச்சிங்கன்னா அதிகார போட்டி ஏற்படும் அப்படின்னு சொன்னதுனால ஒரே குழப்பம். ஜாதகம்லாம் பார்க்குற அளவுக்கு போயிடுச்சு. யாருக்கு அந்த யோகம் இருக்குது அப்படிங்கிற அளவுக்கு பார்க்க ஒரே குழப்ப குழப்பத்தில் இருக்காங்கிறப்ப அந்த மாதிரி. அதாவது சசிகலா பற்றி சொல்கிறவங்க பாவங்க, அவங்க ஜெயலலிதா அம்மாவோட இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்தவங்களுக்கு நிம்மதி இல்லை. தினகரன் தினகரனுக்கும் அவங்களுக்கும் மனஸ்தாபம். சரி, ரொம்ப ஆசையாக அவங்க வந்து ஓபிஎஸ் அவர்களை வந்து பில்ட் பண்ணதில் அவங்களுக்கு பெரிய ஒரு பார்ட் உண்டு. ஓபிஎஸ் எல்லாம் அவரும் டிடிவி தான் கொண்டு வந்தாங்க. கடைசியாக ஓபிஎஸ் முரண்டு பிடிச்சதுனால தான் அவருக்கு அந்த ஜெயிலுக்கு போக வேண்டிய நிலைமையே வந்துருச்சு. சரி, ஓபிஎஸ்டியும் அவங்க மறந்துட்டாங்க. ஆனால் ஓபிஎஸ் வந்து தடாலடியாக இந்த மாதிரி பண்ணியிருக்கக்கூடாது, பதவியை கொடுத்துட்டு அமைதியாக இருந்திருக்கலாம். அவர் தர்ம யுத்தம் பண்ணி அது ஒரு பேர் ரிப்பேரு. சரி, அதுக்கப்புறம் ஓபிஎஸோட சேரலான்னு பார்த்தா சேருவதற்கு சில விஷயங்கள் தடையாக இருக்குது. குறிப்பாக ஓபிஎஸ்ஐ பார்த்தா எங்கே வந்து அதிமுகவை கைப்பற்றக்கூடிய முயற்சி போயிடும் அப்படிங்கிறனால வந்து அமைதியாக இருந்தாங்க. இப்போ க்ளீன் பிக்சர் பிஜேபி கூட்டணின்னு முடிவாயிடுச்சு. ஆனால் என்ன சிக்கல் வருது, யாரை முன்னிறுத்துவது? குறிப்பாக பார்த்தீங்கன்னா அவருடைய அக்கா பையன், அதாவது தங்கச்சி பையன், இவரா அவரா, அண்ணன் பையனா இங்கே இருக்கக்கூடியவங்களா? இப்போ ரெண்டு பேர் அதிகார போட்டியில் சிக்கி திணறி கொண்டிருக்கிறார்னு சொல்லும்போது அவருக்கு அட்வைஸ் கொடுத்தவங்க சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ நல்லா தானே இருக்கீங்க, இந்த அதிகார போட்டியே வேணாம், முதல்ல பிஜேபி கூட்டணி முடிவு பண்ணுவோம், அதுக்கப்புறம் முடிவு பண்ணுவோம். ஆனாலும் இன்னும் அந்த அதிகார போட்டி அப்படிங்கிறது தொடர்ந்து கொண்டு தான் இருக்கிறது. ஒரு கட்சியில் ஒரு தலைவர் இருந்தால் அந்த கட்சி நல்லாயிருக்கும். இது ச இது சசிகலாவுக்கு தெரியும். சசிகலா இப்போ என்ன நினைக்கிறாங்கன்னா, யாருக்கோ ஒருத்தருக்கு தான் சீட்டுன்னு உறுதியாக இருக்காங்களா, ரெண்டு பேருக்கு கண்டிப்பாக சீட்டு இல்லை. அப்படி சீட்டு கொடுத்தால் சசிகலா அவர்கள் அவங்க சொந்தக்காரங்க ரெண்டு பேருக்கு சீட்டு கொடுத்துட்டாங்கிற மாதிரி ஆகி பேர் கெட்டு போயிடும். கண்டிப்பாக ஒருத்தர் வெளியாள் தான். அதாவது என்னென்னா, முத்தானவர் பெயர் அப்படிங்கிறாங்க. அது என்னன்னு தெரியல. உள்ளுக்குள்ளே பேசுகிறவங்க இல்லைங்க, அவங்க அவர் ஒருத்தர் பேரை மனசில் வச்சுருக்காங்க, அவர் தான் நிற்க வைக்கிறாங்க கூடிய நிலைமையில் இருக்காங்க. ஒருத்தர் வந்து விவேகா, அவங்க திவாகரன் பையன் ஜெய் ஆக அவங்களா அப்படிங்கிறது ரெண்டு போட்டி. இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் டெல்லி போக்குவரத்து மற்ற விஷயம் இன்னும் கொஞ்சம் சேனல் கீனல் அப்படிங்கும்போது விவேக் கொஞ்சம் ஆக்டிவாக இருக்காருங்க. ஆனாலும் திவாகரன் விடாப்படியாக போன தடவை போன ஆட்சியில் என் பையனுக்கு டெவலப் பண்ணியிருக்கலாம், திவாகரன் இந்த தினகரன்லாம் பெரிய ஆள் ஆகிட்டாரு, என் பையனெல்லாம் விட்டுட்டீங்க, உங்கள் என் கட்சியெல்லாம் ஆரம்பித்து உங்களோட சேர்த்தேன் அப்படின்னு அவர் ஒரு பக்கம் புலம்பிகிட்டு இருக்கிறனால மிக மிக உச்சக்கட்ட குழப்பம் இருக்குல்ல, அந்த குழப்பத்தில் இருக்கிறார். ஏன் நம்ம இவ்வளோ தூரம் சொல்கிறோம்னா, டிடிவி தினகரனுக்கும் திவாகரனுக்கும் பிடிக்கல, டிடிவி தினகரனுக்கும் சசிகலாவுக்கும் மனஸ்தாபம், இந்த பக்கம் ஓபிஎஸ்சின்னு பார்க்கல. இவங்க எப்போ ஒன்றிணைந்து எப்போ சீட்டு கேட்பாங்கிற ஒரே குழப்பத்தில் இருக்கிறார்கள். எல்லா விஷயத்தையும் தாண்டி இப்போதைக்கு சசிகலா அவர்கள் எப்படி வந்து டெல்லியில் வந்து மாயாவதி வந்து ஒரு வாரிசை அறிவித்தாலோ அந்த மாதிரி இப்போதைக்கு அறிவிக்க வேண்டாம், நீங்கள் நல்லா இருக்க வரைக்கும் ஆக்டிவாக இருக்க வரைக்கும் அறிவிக்காதீங்கன்னு அவங்க சொன்னதுனால இப்போதைக்கு அமைதி காக்கிறாங்க. ஆனாலும் வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் சீட்டு கேட்கும்போது கண்டிப்பாக குடும்ப உறுப்பினர் ஒருத்தருக்கு தான் சீட்டுங்கிறத சசிகலா உறுதியாக இருக்காங்களா, இல்லைனா பேர் ரிப்பேராக. இப்போதைக்கு உச்சக்கட்ட குழப்பத்தில் இருந்தாலும் விரைவில் ஒரு சுபம் போடுவாங்கன்னு நினைக்கலாம். ஒன்றே ஒன்று தாங்க, இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில சசிகலா முதலமைச்சராக வேண்டியவர் இன்றைக்கி என்ன நிலைமையில் இருக்காங்கிறது எல்லாருக்கும் தெரியும். கடந்த காலத்தில் பிஜேபி அவர் ஆஃப் பண்ணி இருக்க சொல்லி ஆஃப் ஆனார். அதனால் ஏகப்பட்ட பின்விளைவுகள், டிடிவி தினகரனுக்கும் பின்விளைவுகள். இன்றைக்கி டிடிவி தினகரன், ஓபிஎஸ், சசிகலா இவர்களை ஒன்றிணைக்க வேண்டிய அவசியம் பிஜேபிக்கு இருக்குது. எல்லாம் ஒன்றிணைத்தாலும் எங்கே சிக்கல் வருது, எந்த சீட்டு போகலாம்? ஏன்னா டிடிவி கேட்குற சீட்டே ஓபிஎஸ் கேட்குறாரு, ஓபிஎஸ் கேட்குற சீட்டே சசிகலா கேட்குறாரு. இந்த மூன்று பேரையும் ஒருங்கிணைத்தாலும் இந்த மூன்று பேரில் யார் வலிமையானவர் அப்படிங்கிறதுல பிஜேபிக்கு ஒரு குழப்பம். டிடிவி தினகரன் கட்சி இருக்குதுங்க, பின்னால் ஒரு வாக்கு வித்தியாசம் வாங்கியிருக்காரு. ஓபிஎஸ் இப்போ தான் வெளில வந்திருக்காரு, ஒரு அடையாளம் இருக்குது. ஆனாலும் ரெட்டலை இல்லாமல் ஓபிஎஸ் இருந்தால் எப்படி இருப்பாருன்னு நமக்கு தெரியல. சசிகலாவுக்கு எதுவுமே இல்லை. முக்குலத்தோர் சக்திகளை ஒன்றிணைக்கணும் ஒன்றிணைக்கணும்னா இந்த மூன்று பேரும் ஒன்றா இருந்து முக்குலத்தோரே திரளுங்களாலும் திரளுவானே திரளுவாங்களே ஒழிய டிடிவி தினகரன் மட்டும் தனியாக போயோ இல்லை சசிகலா தனியாக போய் ஓபிஎஸ் தனியாக போனால் அந்த வாக்குகள் ஒன்றாக சிதறாது, ஒன்றாக சேராதுங்கிறது பிஜேபி நினைக்கிறாங்க. இந்த வாரிசு போட்டியில் இன்னும் முடிவு எடுக்க முடியாமல் இப்போதைக்கு தான் தான் அப்படிங்கிற முடிவை எடுத்திருக்காரா சசிகலா தான் லேட்டஸ்ட் தகவல். பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.